Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா இருபதாம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க ரிஷபராசி. சரியாந்திர கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி கற்பனை குணம் கொண்ட ஒரே ராசினா ரிஷபராசி தான். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ராசியும் ரிஷபராசி தான். தன்னம்பிக்கையான குணமும் கொண்ட ராசினா இந்த ரிஷபராசி தான். அதிகமாக செலவு பண்ணாம சேமிப்பு செய்யக்கூடிய ஒரே ராசினா ரிஷபராசி தான். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசினா ரிஷபராசி தான். கலைகளை விரும்பக்கூடிய ராசியும் ரிஷபராசி தான். இவ்வளவு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லலாம். அவ்வளவுக்கு உங்கள்ட்ட விஷயம் இருக்குது. எப்படி அவ்வளவுக்கு நிறைய நல்ல விஷயத்த அப்படியே ஷார்பா செய்யக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்கங்க. நாலு கிரக பெயர்ச்சி ராஜா அந்த மாசத்துல உங்க ஜாதகத்துல கிரகத்துடைய திசை புத்தி பாத்துக்கங்க. ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட் மாறினாவே இங்க பலன்கள் மாறுபடும். அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பதிவு உங்களுக்கு வந்து சேரும்.
இதுல கடைசி முட்டி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சூப்பரா மிதுன ராசா சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து நாலாம் இடத்துல சுக்கிர பகவான், கேது பகவான். அடுத்து ஐந்தாம் பாவத்தை சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகம் சூரிய பகவான். ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாயும் புதனும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஒரு பாவியான கிரகம் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நாலு கிரக பயிற்சியில முதல் பயிற்சி சுக்கிர பகவான் கரெக்டா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி நேரம் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றார். ஆறாம் இடத்துக்கு சூரிய பகவான் எப்ப பயிற்சி ஆகிறார்? கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். இது சூரிய பகவானுடைய பயிற்சி. ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் எதுனா புதன் பகவான். அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். நல்லா பாருங்க, ஒரு ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். எங்க இருக்கிறாரு? இப்ப நாலாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் பாவத்துல வந்து திரிகோண ஸ்தானத்துல ஏறுறாரு. ஒரு கிரகம் ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல அங்க இருந்தாவே நல்லது மட்டும்தாங்க செய்யும். அது மறைஞ்சு போய் இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு மறைமுகமாக யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன் உங்களுக்கு இப்ப நல்லா இருக்கும்னு சொன்னேன் தெரியுமா? இந்த நாலு கிரக பயிற்சியில முக்கியமா இந்த ரெண்டு கிரகத்தை மட்டும் எடுங்க. உங்களுக்கு உங்க ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவானா? அவர் புதனுடைய வீட்டுல இருக்காரா? புதன் இருபத்தி நாலாம் தேதி வரை சுக்கிர பகவான் வீட்டுல வந்து, அதாவது துலா ராசியில இருக்காரா? இது பரிவர்த்தனை யோகம். இவர் வீட்டுல அவரும், அவர் வீட்டுல இவரும், அதாவது மாத்தி மாத்தி நீங்க உங்க நண்பர் வீட்டுல நீங்க இருக்கீங்க, நண்பர் அவங்க வீட்டுல இவங்க இருக்காங்க, இப்படிதான் அண்ணன் தம்பி வீட்டுல இப்படி படி மாத்தி மாத்தி இருக்காங்க. அது மாதிரிதான் இங்க பலன். இது நூறுக்கு இருநூறு பர்சன்ட் வேலை செய்யும். இப்ப நீங்க டவுன்ல ஒரு வீடு கட்டி வச்சிருப்பீங்க, இல்ல ஒரு வில்லேஜ்ல ஒரு வீடு கட்டி வச்சிருப்பீங்க, ரெண்டு பக்கம் மாத்தி மாத்தி இருந்துப்பீங்களே, ஆனா வீடு ஒண்ணுதானே. அப்ப இங்க பலன் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரை இதுதான் சொல்லுவாங்க நீச பங்க ராஜயோகம், பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. ஏங்க நீச பங்கத்தை கொண்டு போறீங்க? நல்லா பாருங்க, சுக்கிரன் நீசமா உட்காந்துருக்காரு, ஆனா புதன் இங்க அவர் வீட்டுல உட்காந்துருக்காரு. பரிவர்த்தனை யோகம் நீச பங்கமா மாறிடும். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, கெட்டதே நடக்காதுங்க ரிஷபத்துக்கு. எல்லாருமே கெட்டது கெட்டதுன்னு சொல்லி பயமுறுத்துவாங்க ரிஷபத்தை பொறுத்த. ரிஷபத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது கேது முன்னாடி கேது கூட இணைஞ்சிருந்தாரா என்ன சொல்லலாம்? நாலாம் இடத்துல சேர்ந்தாரா குடும்பத்துல நிறைய பிரச்சனை, கலகம், ஒரு செலவு வந்துச்சா கேட்டு பாருங்களேன். வேலை எத்தனை பேர் மாறினாங்க, வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க, சும்மா கேளுங்க. ஆமாம்பாங்க, இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சு. எப்படி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனைகள், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள், வெளிநாடு போக முடியல, வெளியூர்ல படிக்கிறவங்களுக்குலாம் நான் சரியான ஒரு அனுகூலம் இல்லை, விசா இன்னும் கிடைக்கல வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களுக்கு, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற முடியல, இப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு மன வருத்தத்துல இருக்கிற ஏன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ரொம்ப செலவுகள் அதிகமா, வரவை விட செலவுகள் அதிகமா பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரன் தான். அரசாங்க எக்ஸாம் எழுதுறாங்க, சரியான ரிசல்ட் கிடைக்கல, எல்லாமே தடையாகுது, தாமதமாகுது, ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி, இனிமேல் ஏன் நல்லது நடக்கும் தெரியுமா? அஞ்சாம் இடத்துல திரிகோணஸ்தானத்துல சூப்பரா பயங்கரமான ஒரு இடத்துல அவர் அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல சனி பகவானை டைரக்டா பாக்குறாரு. சுக்கிரன் சனி நட்பு கிரகம், எதுக்குமே நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க லாபத்தை, இப்ப கொடுப்பாரு பாருங்க வருமானத்தை. ஏன்னா நம்ம ஜாதகம் கொடுத்தது யாரு? ரிஷபராசி, ரிஷபராசி, ரிஷபராசி. இப்ப லாபத்தை பயங்கரமா பெருக்கி கொடுப்பாரு. பொருளாதார வருமானத்துல கமிஷன் வியாபாரமோ இல்ல சேமிப்போ இல்ல நகையோ ஏதோ ஒரு பொருளோ ஏதோ ஒரு விஷயம் நீங்க வீட்டுல குடும்பத்துல வாங்க போறீங்க. இது ஏன் நடக்கும்? அந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்களா? இது சரியாந்திர யோகத்தை கொடுக்கும் பொருளாதார வருமானத்துல. ஒண்ணு இல்லை, எனக்கு இடம், அப்பாவோட இடம், அம்மாவோட இடம், சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். என்ன காரணம்? எதனால சொல்றீங்க சொத்து பிரச்சனை சரியாகும்? எதனா எதை வச்சு நீங்க சொல்ல காரணம் என்ன? நாலாம் வீட்டது யாரு? சூரிய பகவானா? அவர் எங்கே போயிருக்காரு? உங்க ராசி அதிபதியான, அதாவது ரெண்டாம் இடத்துக்குள்ள அதிபதியான புதனோட சேர்ந்து எப்ப பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்காரா? பதினாலாம் தேதி பெருச்சியா? அது எல்லாமே இடத்துக்குள்ள கிரகமான சூரிய பகவானோட சேர்ந்து சுக்கிர பகவான் வந்து பதினேழாம் தேதி வரை இருக்காரா? அந்த பதினேழாம் தேதிக்குள்ள பாருங்க, இட பிரச்சனையோ சொத்து சார்ந்த பிரச்சனையோ பூர்வீக சொத்தோ பூர்வீக இடமோ ஏதோ உங்களுக்கு வரும். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. அவர் நேரா சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருந்து நேரா பதினோராம் இடத்தை பாக்குறாரு. கண்டிப்பா சொத்து சார்ந்த பிரச்சனை அரசாங்கம் மூலமாக பிரச்சனை சால்வை அக்டோபர் மாசம் கரெக்டா பதினேழாம் தேதிக்குள்ள பிரச்சனை சால்வ் ஆகணும். இல்ல அதை தாண்டி கண்டிப்பா ஆகி உங்க பக்கம் வீடோ இடமோ பூமியோ வாங்கணும். இல்ல ஆடம்பர சொகுசு காரு சொகுசு பங்களா நீங்க வாங்கக்கூடிய நேரம் வருது. சகோதர சகோதரியோட சூப்பரா இருக்கும். நீங்க பிரச்சனை கவலையே பண்ண வேண்டாம். நீங்க எந்த எப்படிப்பட்ட ஒரு வழக்கெல்லாம் இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்க. அதுக்கான நேரம் நல்லா இருக்குது. வேலை பாருங்க, நிறைய பேர் கிடைக்கவே இல்லைங்க. வேலை சரியாந்திர பிரச்சனை மேல அதிகாரிகிட்ட. வேலை என்னால பார்க்க முடியல, நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. கேட்டு பாருங்க எத்தனை பேர் வேலையை ரிசைன் பண்ணிருப்பாங்க மட்டும் கேட்பாங்க. யாருடைய ஜாதக தசாபதி சரியில்லையோ வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ கண்டிப்பா பிரச்சனை வந்துருக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போக முடியல, வெளிநாடு போகலாம், வெளியூர் போக முடியல. இது எல்லாமே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மூணு மாசத்துக்குள்ள நிறைய கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா ரிஷபம், ரிஷபம், ரிஷபம் தான். இப்ப நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை, வெளிநாட்டு வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய வேலை நிறைய பேர் கிடைக்கும். இங்க எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு நீங்க எக்ஸாம் எழுதலாலும் சரி, சரியாங்கிற ரிசல்ட் இருக்கு ராஜா. அரசாங்க வேலையில சூரிய பகவான் ஆறாம் இடத்துல சூரிய போய் ஏறிட்டாருன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை வரும். இல்ல உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு எப்பயே உங்களுக்கு அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுற எல்லாத்துக்குமே கிடைச்சிரும், பாத்துக்குங்க. அரசாங்க வேலை பாக்குறேன்னா மேற்கொண்டு ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கணும், சூப்பரா இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இது கடன் வாங்கக்கூடிய நேர காலம் உங்களுக்கு உடனே ஆகக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா சூரிய பகவான் அங்க இருக்கிறாரு, அதனாலதான் கடன் கிடைக்குங்கிறோம். வீட்டு லோனோ இல்ல ஏதோ ஒரு லோனு, தொழில் சார்ந்த லோனோ, எந்த லோன் கேட்டாலும் சரி சாங்ஷன் ஆகும்.
அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில கேள்விக்குறியா போகுது. மன வருத்தம், பிரச்சனை, தடை எல்லாமே பாக்குறீங்க. இப்ப திருமண வாழ்க்கையில சந்தோஷமா சுகபாவமா கணவன் மனைவிக்குள்ள வாழ்வீங்க. காதல் திருமணம் நடக்கும். இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணமோ ரெண்டாவது திருமணமோ எந்த ஒரு திருமணத்தையும் தடையே இருக்காது ராஜா. நிம்மதியா இருக்கலாம். சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, செம்ம அடி அடிக்கலாம். தொழில நீங்க தான் கிங்கா வருவீங்க. என்ன காரணம் தெரியுமா? சனி பகவான் குரு சாரம், குரு பகவான் ரெண்டாம் இடத்துல சுயசாரம், ராகு பகவானும் பத்தாம் இடத்துல குரு சாரம். அப்ப தொழில் எல்லாமே குருவோட சாரத்துல இருக்கு. ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணுமா? ஜாதகம் எடுத்து டக்குன்னு இப்ப பாத்துக்குங்க, தொழில ஆரம்பிச்சுடுங்க, பெரிய லெவல்ல போயிடலாம். அதே மாதிரி கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவுத்துறையில உள்ளவங்க, இந்த கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ரெடிமேட்ஸ், இந்த கலை சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கும். நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த மாசத்துல. அக்டோபர் மாசத்துல ரிஷபராசி எத்தனை பேர் லாட்ரி எடுக்கல அவங்க எல்லாருமே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்ன வரும்? கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க, ரொம்ப ஒழுக்கு சிறப்பான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய வேலை இல்லாம வேலை பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே இருக்கும். இப்ப நீங்க உங்களோட சிந்தனை எல்லாமே கடன் அடைக்கலாமா, வேலை பிரச்சனை சரியாகுமா, எனக்கு வேலை கிடைக்குமா, வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, திருமண பெண் சார்ந்த விஷயம் பார்க்கலாமா, இப்படிதான் சிந்தனை ஓடும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போலாங்க. உங்களுடைய நீதிக்கேத்த நேர்மைக்கேத்த வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போறீங்க. வெளிநாடு, வெளியூர், படிப்புகள் ஒரு நல்ல மாற்றம், தொழில ஒரு சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பட குணம், ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. கலை, படிப்பு, இன்கம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கு மிருகசீரிடத்துல பிறந்தவங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. என்னென்ன கஷ்டமோ என்னென்ன அவமானமோ எல்லாமே பட்டுட்டு ரொம்ப அதை வெளியில காட்டிக்க முடியாம ரொம்ப மன வருத்தத்தை இருந்தது யாருன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கணும், தொழில ஒரு மாற்றம் பார்க்கணும், நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் காத்திருக்கு, பாத்துக்குங்க. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.